நிகழ்வு வருடாந்த விளையாட்டுப் போட்டிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றதனால் தயவு செய்து
மன்னார் பேசாலை புனித வெற்றி நாயகி ஆலய பங்கின் கீழ் இயங்கி வரும் அமலதாசன், சென்ட் மேரிஸ் மற்றும் விக்டர்ஸ் ஆகிய மூன்று முன்பள்ளிகள் இணைந்து இந்நடப்பு வருட சிறார்களின் வருடாந்த விளையாட்டு நிகழ்வுகள் நடத்தின.
பெற்றார் உங்களுக்கென குறிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் இருந்து கொண்டு உங்களுடைய குழந்தைகளை, மழலைகளை ஆசிரியர்களிடம் ஒப்படைக்குமாறு அன்போடு வினயமாக.
பேசாலை பங்கு தந்தை அருட்பணி சத்யராஜ் அடிகளார் தலைமையில் வியாழக்கிழமை புனித வெற்றி அன்னையின் ஆலயம் ஒன்றில் நடாத்தப்பட்ட இவ்விளையாட்டு நிகழ்வுகளில் மூன்று முன்பள்ளிகளிலிருந்தும் நூற்றி அறுபத்தி ஒரு சிறார்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இந்த விளையாட்டுப் போட்டி இப்போது புனித வெற்றிநாயகி ஆலய முன்றலில் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றதனால் தயவு செய்து சாலை அவர்களும் அருள் சகோதரி பிரேமா ஜோசபாஸ் சபையினுடைய அருள் சகோதரி அவர்களும் இப்போது அழைக்கப்பட்ட விருந்தினர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி பாடசாலைகளினுடைய வருடாந்த விளையாட்டுப் போட்டி இப்போது அவர்களுக்கு மாலை அணிவிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டு இட்டு வருகின்ற பொது அமைப்பின் பொது கூட்டத்தினுடைய அருட்தந்தை எஸ் சஞ்சய் எஸ் சஞ்சய் சத்யராஜ் அவர்களால் இன்று அருட்பணி சிவதாசன் அவர்கள் அடிகளார் அவர்களுக்கும் யோசபாஸ் அருள் சகோதரியர் சபையைச் சேர்ந்த அருள் சகோதரி பிரேமா அவர்களை புனித வெற்றிநாயகி ஆலய அருட்பணி செயலாளர் திரு எஸ் எஸ் பெர்னாண்டோ அவர்களையும் வருகை புரிவார் என அன்போடு வரவேற்று நிற்கின்றோம்.
மூன்று பாடசாலைகளுடைய பாட பாடசாலைகளுடைய பேண்ட் வாத்திய இசை பேரணி வழியாக அதிபர்கள் இங்கு பிரதான புத்திசாலைக்கு நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறுவர்கள் நாங்கள் நடத்தும் விளையாட்டு விழாவை முடிக்க ஆசிரியையும்
இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
தெய்வமே.
அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே, ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும், ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும், அன்பினால் எங்களை அலங்கரியும், அன்பினால் எங்களை அலங்கரியும். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
ஒலிம்பிக் தீபம் ஏற்றப்பட்டு விக்டரிஸ் பாடசாலையினுடைய மாணவர்களால் ஒலிம்பிக் தீபம் கையில் ஏந்தப்பட்டு அதனைத் தொடர்ந்து அமலதாசன் பால பாடசாலைக்கு அந்த ஒலிம்பிக் தீபம் கையளிக்கப்பட்டு மீண்டும் சென்ட் மேரிஸ் பாலர் பாடசாலைக்கு அந்த ஒலிம்பிக் தீபம் கையேற்றப்பட்டு அவ்வொலிம்பிக் தீபமானது ஒலிம்பிக் மேடையில் ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்வின்
விளையாடருக்கும் சிறுவர்களாகிய நாங்கள் விளையாட்டின் போது நேர்த்தியாகவும் ஒழுங்காகவும் விளையாட்டு விதிமுறைகளுக்கு அமைவாக விளையாடுவோம் என்று எங்கள் பாடசாலை மீது சத்தியம் செய்கின்றோம்.
திருமதி பயஸ் ரதி ஜுடக்ஷா பீரிஸ், முகாமையாளர், ஆசிரியர் வளர நிலையம் மன்னார் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கின்றேன்.
சுடும் மண்ணும் ஆறிப்போகும், புலிகளும் ஆடுகளாகும், புயலும் விசாரித்து விட்டு போகும். அது பாராட்டு என்னும் மந்திர சொல்லால் மட்டுமே. எனவே இம்மழலை செல்வங்களை பாராட்ட வந்திருக்கும் அனைவரையும் இந்நேர வணக்கம் கூறி வரவேற்று நிற்கின்றேன். இந்த மழலைகளை படைத்ததோடு மட்டுமல்லாது ஆசீர்வதிக்க, பாதுகாக்க, வழிநடத்த, ஞானத்தை அளிக்க இம்மத்தியிலே எழுந்தருளி இருக்கும் சர்வ வல்ல தேவனை முதலில் இரு கரம் கூப்பி வணங்கி வரவேற்கின்றேன். இந்த மழலைகளின் ஆற்றல்களை கண்டு வாழ்த்தி பாராட்டுவதோடு மட்டும் நின்றுவிடாது, இவர்கள் வளர்ச்சியில் ஆன்மீக பரிமாணத்தையும் ஊட்ட வேண்டும் என்ற உன்னத நோக்கோடு இந்நிகழ்வை நடாத்தி தர சமூகம் அளித்திருக்கும் அன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய எம் பாசமிகு பங்கு தந்தை எஸ் சத்யராஜ் அடிகளார் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். காலத்தை கருத்தாய் பயன்படுத்தி எம் மழலைகள் ஞானத்தை தமதாக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இந்நிகழ்வை கண்டுகளித்து வாழ்த்தி பாராட்டுவதோடு எங்களை பெருமைப்படுத்த சமூகம் தந்திருக்கும் தலைமை விருந்தினர் திருமதி பயஸ் ரதி துரட்சியா பீரிஸ் அக்ரஹணிய ஆங்கில வள நிலைய முகாமையாளர் மன்னார் அவர்களையும் வருக வருக என மகிழ்வுடன் வரவேற்று நிற்கின்றோம். இந்த பிள்ளை செல்வங்கள் பெற்றோருக்கு மட்டும் உரித்தானவர்கள் அல்ல, மாறாக இந்த சமூகத்திற்கே உரித்தானவர்கள் என்று இவர்களை வாழ்த்தி பாராட்டி கௌரவிக்க வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களான அன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய உதவி பங்கு தந்தை அருப்பணி ஆர் பியோதர்சன் அவர்களையும், அன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய மண்ணின் மைந்தர் அர்ப்பணி எஸ் ஜோய் பெர்னாண்டோ அவர்களையும், உற்பத்தி திறன் அபிவிருத்தி அதிகாரியும் மன்னார் ரோட்டரி கழக முன்னாள் தலைவருமான திருவாளர் பி ஆர் ரொபின் ஜெயரூபன் அவர்களையும் வருக வருக என மனதார வாழ்த்தி வரவேற்கின்றோம்.
இன்னும் இம்மழலைகளை மட்டுமல்லாமல் எம் சமூகத்திலே அக்கறையும் ஆர்வமும் கரிசனையும் கொண்டுள்ள இம்மதிப்புக்குரிய விருந்தினர்களான பேசாலை வைத்தியசாலையின் பொறுப்பதிகாரி வைத்திய கலாநிதி திரு இ ஈட்டன் பீரிஸ் அவர்களையும், பேசாலை ஜோசபாஸ் கன்னியர் மட அருட் சகோதரிகள் எஸ் பிரேமா மற்றும் அருட் சகோதரி அவர்களையும், பேசாலை அருட்பணி பேரவையின் கௌரவ செயலாளர் திரு சி மெக்லஸ் பெர்னாண்டோ அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்னும் எமது சென்ட் மேரிஸ் பாடசாலையின் அதிபர் திருமதி விவியானா பீரிஸ் அவர்களையும், எமது முன்பள்ளிகளின் இணைப்பாளர் திருமதி அனுலா அவர்களையும் இந்நிகழ்வுக்கு வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்னும் எம்மை சிறப்பிக்க வந்திருக்கின்ற எங்களுடைய கிராமத்தின் அபிவிருத்தி மாதர் சங்க உறுப்பினர்கள், மீனவ சங்க நிர்வாகிகள் அவர்களையும் இவ்வேளையிலே நாங்கள் மகிழ்வுடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். மேலும் இந்நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்களையும் பெற்றோர்களையும் இளைஞர் யுவதிகளையும் சிறுவர்களையும் நடுவர்களாக பணிபுரிய வந்திருக்கும் அன்பு நடுவர்களையும் பெற்றோர்களையும் ஏனைய அனைவரையும் வருக வருக என வரவேற்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்நிகழ்வுக்கு இடைஞ்சல்கள் இல்லாத விதத்தில் ஊக்கமும் உற்சாகமும் வழங்குமாறு கேட்டு எனது வரவேற்புரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
விளையாட்டு வினாடி சிறப்பிக்க வரை தந்திருக்கும் பிரதம விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்கள், என் பங்கு தந்தைகள், அருட்சகோதரிகள், முன்பள்ளி ஆசிரியர்கள், என் பெற்றோர்கள், நலன்கள், உங்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்று திருவாய் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தோம். இவ்விளையாட்டை வினா கண்டுபிடித்து உங்கள் கைதட்டல் மூலம் உங்கள் உற்சாகமும் ஊக்கமும் தந்து வரவேற்குமாறு மீண்டும் உங்களை வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி.
சிறப்பான.
Good day to you all. It is my pleasure and privilege to welcome you all today. Respected teachers, special guests, parents, elders, well-wishers, preschool teachers, and my dear friends. I So happy to see you gather here. It's an extremely proud and emotional moment for us all on this very special day. I would like wholeheartedly invite you all to our annual sports meet and bless us. Your appreciation is necessary for our achievement. Let's have a successful event. Thank you all.
Sanjeevan Sathyaraj Adigalar.
பாலர் பாடசாலைகள் இணைந்து நடத்தும் விளையாட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, எம்முடைய பிரதம விருந்தினரே, சிறப்பு விருந்தினர்களே, கௌரவ விருந்தினர்களே, அழைக்கப்பட்ட ஏனைய விருந்தினர்களே, பெற்றோர்களே, ஆசிரியர்களே, பிள்ளைகளே, இந்நிகழ்விலே கலந்து கொள்ளுகின்ற சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே இந்நேர வணக்கத்தை கூறிக்கொள்ளுகின்றேன். முதலிலே இந்த நிகழ்வுக்கு இந்த அவையிலே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய பிரதம விருந்தினர், சிறப்பு விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர்கள், ஏனைய விருந்தினர்கள் எல்லாரையும் மீண்டும் ஒரு தடை ஒரு தடவை அன்போடும் மகிழ்ச்சியோடும் வரவேற்றுக் கொள்ளுகின்றேன். நம்முடைய குழந்தைகள் நம்முடைய செல்வங்கள், கடவுள் நமக்கு தந்த ஆசீர்வாதங்கள். இவர்கள் இருப்பதும் சிரிப்பதும் அழுவதும் குழப்படி செய்வதும் எல்லாமே நமக்கு சந்தோஷம்தான். இந்த விளையாட்டு நிகழ்விலே அவர்கள் விளையாடினாலும் விளையாட்டாவிட்டாலும் அதை பார்ப்பதும் சந்தோஷம்தான். இந்த நல்ல நாளிலே இந்த நிகழ்வை பேசாலை சமூகமாக நாம் நடாத்துகின்றோம். இந்த பாடசாலைகள் இணைந்து நடாத்துகின்றன. இந்த நிகழ்வு எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீரோடும் எங்களுடைய பாதுகாவலி புனித வெற்றி அன்னையினுடைய பரிந்துரையோடும் நல்லபடியாக நடந்து முடிய வேண்டும் என்று இந்நேரத்திலே ஆசித்து நிற்கின்றேன். கவனமாக கேட்கணும் எல்லாரும். அம்மாமார் அம்மம்மாமார் கவனமாக கேட்க வேணும்.
தயவு செய்து பெற்றோர்கள், சிறுவர்கள் தயவு செய்து அங்க நிறைய இடம் இருக்கு, நீங்க அங்க போயிருந்து பார்க்கலாம். அல்லாட்டி அங்க சைக்கிள் இடம் இருக்கு, அங்கே போய் நில்லுங்க. இது கொஞ்ச நேரத்துல பெரிய பிரச்சனை. அமலதாசன் பாலர் பாடசாலைகளுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வருடாந்த விளையாட்டு போட்டி. எங்க உங்களது கரகோஷம் சிறப்பான முறையிலே டயரினை உருட்டி அங்கு வேகமாக விவேகமாகவும் வேகமாக உருட்டிக் கொண்டு செல்லுகிற சிறார்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளும் நெறியாக்கம் வழங்கிய ஆசிரியர்களுக்கு எமது பாராட்டு.